எங்கு எழுந்து அருளுவது இனியே. இது அவ்வளவு சீக்கிரம் நம்மளுடைய பிறவியிலே கிடைக்காது. அப்படி கிடைக்கணும்னா நம்ம பலமுறை தவம் செய்திருந்தால்தான் இந்த வார்த்தை நம்மளிடமிருந்து வெளிப்படும். சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே. இறைவனை நீ பிடிக்கின்ற பிடி சிக்கன பிடித்து விட்டால் அக வழிபாடு இந்த சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே என்ற நிலை உன்னிடமிருந்து தொடங்கும். அதுவரை இந்த புற வழிபாடுகளிலே ஈடுபட்டு இங்கே அங்கே இறைவன் எங்கே இருக்கிறான், ஆலயங்களில் எங்கே பார்த்தாலும் ஆலயங்களில் அவ்வளவு ஒரு கூட்டம் சிவபெருமானை காண்பதற்காக, சிவபெருமானை காண்பதற்காக போகிறார்கள். தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி செய்வதற்காக ஆலயங்களில் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். ஆனால் இறைவனை ஒருவன் உண்மையிலேயே சிக்கன பிடித்து விட்டால், ஒரு எறும்பை பிடிச்சி டப்பால பொடிச்சிட்டா திருப்பி அந்த எறும்பு எப்படி எழுந்து வெளியே சுத்த முடியும்? அப்படித்தான் இறைவனை சிக்கன பிடித்து உள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மாவை எழுப்பி விட்டால் அக வழிபாடு தொடங்கியது, புற வழிபாடு முற்றிலும் நிறுத்திவிட்டது. அந்த அக வழிபாடுக்காகத்தான் இந்த ஞான நூலான திருவாசகம் நமக்கு அருளப்பட்டது. திருவாசகத்தை நீ எங்கெல்லாம் உட்கார்ந்து ஓதப்படுகிறதோ, திருவாசகம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, திருவாசகத்தை உன் செவி வழியாக எங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அங்கெல்லாம் அந்த எழுதியவனும் ஓதியவனும் அங்கே வந்து அமர்ந்து எழுந்து அருள்பாவிக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும்.
சிறப்பு.
திருவாசகத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி. அதுதான் எங்கு எழுந்து அருளுவது இனியே. திருவாசகத்தை சிக்கன பிடித்தேன், என் அகத்தில் நீ வந்து அமர்ந்து விட்டாய், நீ எங்கே எழுந்து வெளியே அருள் கொடுப்பது? நான் ஏன் எழுந்து வெளியே கோயிலுக்கு போய் தேடுவது? என் கரங்களில் நீ எழுதப்பட்ட திருவாசகம் என் கரங்களில் இருக்கிறது, என் பார்வையில் படுகிறது, என் நாவில் உச்சரிக்கப்படுகிறது, அது சொற்களால் என் செவி கேட்கிறது. அவை அனைத்தையும் கேட்ட பிறகு அங்கே சிவபெருமான் பவனி வருகிறார் என்று நாம் சொன்னால், உருவமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை திருவாசகத்தை மூடி வைத்துவிட்டு ஓடி சென்று கூட்டம் ஒன்று பார்க்கிறது.